ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக நம்ம கொடைக்கானல் போயிருந்தோம். அந்த டைமில் குணா கேவ் போகலன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மஞ்சள் மீன் பாய்ஸுக்கு அப்புறம் இந்த குணா கேவ் தாங்க செம்ம ஃபேமஸ் ஆயிடுச்சு. இங்கே வந்துட்டு எல்லாருமே பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க, எவ்வளோ கும்பல்னு நீங்களே பாருங்கள். எல்லா விழுதுலும் ஏறி உட்காந்துருக்காங்க. கொட்டுற ஈ மாதிரி எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. நிறைய பேர் கண்மணி அன்புடன் காதல் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாடுங்கய்யா பாடுங்கய்யா உங்கள் காட்டில் அடமலைன்னு சொல்லிட்டு நம்மளும் கேட்க ஆரம்பிச்சிட்டோங்க. நம்மளும் ஃபேமிலியாக போயிருந்தோம், அதனால் பார்த்தாச்சு, என்ஜாய் பண்ணியாச்சு. இங்கே வர கும்பல்லாம் பார்க்கும்போது அடேங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. சும்மா செம்ம வேற லெவலில் இருந்தது. ஆனால் பாதுகாப்பும் பயங்கரமாக போட்டிருந்தாங்க. இங்கே முடிச்சாச்சுப்பா, அடுத்து எங்கப்பா போகலான்னு சொல்லி கேட்டால் பனிமூட்டமாக இருக்கிற இடத்துக்கு கூட்டு போய் விட்டாங்க. இங்கே பாருங்க, பக்கத்தில் நிற்கிற ஆள் கூட கணக்கு தெரியல. இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சுன்னா எதிரில் நிற்கிற ஆள் கூட தெரியாது போல. அந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா பாருங்க, மாற்றி மாற்றி செல்ஃபி எடுக்கிறதுனே வீடியோ எடுக்கிறதுனே அடேங்கப்பா நல்லா என்ஜாய்மெண்ட்டு. கொடைக்கானல் வந்தாச்சு, நல்லா சுற்றி பார்த்தாச்சு. இது வீட்டுக்கு போகிறோமான்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா வாமான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. என் பிள்ளைங்க போட்டில் போகணுன்னு அவ்வளோ நாள் ஆசைப்பட்டாங்க, அதனால கூப்பிட்டு போனாங்க. அங்கே நல்லா சுற்றி பார்த்துட்டு அங்கே பாருங்கள், ஈவினிங் டைமில் பிளேஸ் செம்மையா இருந்துச்சு. சரி, டாட்டா பாய் பாய்.